ம்.
என்னம்மா? இருங்க, இருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறதுக்கு பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுறோம், நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பொடி பண்ண போகிறேன் பாருங்க. இது ரொம்ப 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 ஈஸி பாருங்க.
மிளகா பொடியா மூக்கு பொடியா?
அம்மா மிளகா பொடிமா.
மிளகா பொடி பண்ண போகிறான். ஆமாம், பார்க்கலாம்.
இல்லை சீரகம்.
இதை வேற இதை வீடியோ எடு வீடியோ எடுன்னு ஒரே ரோதனை.
அட பூண்டு. ஆஹா சரி, ஃபஸ்ட்டு வாங்க.
ஆமாம், எதுக்கு அந்த ரூம்லேருந்து இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வர இந்த பொருட்கள் எல்லாம்?
அட கொய்யாங்க, நான் போய் தூள் போட்டு வர மாதிரி கல் பார்த்துட்டு வரணும்.
இங்கே வெய்ய,
வேணாம் விடு, போட்டுக்கலாம்.
இங்கே வெய்ய, நல்லா வெளிசில் இப்படி வெய்டா.
தூளுப்பு போடணுமா கல்லுப்பு போடணுமான்னு தெரியலையே. ஐயோ, இது ஒரு பெரிய மிஸ்டேக் ஆச்சே. இதை நான் எங்கள் அம்மாவுக்கு தான் கொடுக்க போகிறேன் ஃபஸ்ட்டு. ஏம்மா ஏதாவது கல்லுப்பா தூளுப்பா? ஃப்ரெண்ட்ஸ், தூளுப்பு போடலான்னு.
சொல்லிட்டு போட.
தூளுப்பு 2 ஸ்பூன் போடணும். ஏன்னா இதுக்கு 2 ஸ்பூன் அவ்வளோதான் போதும். ஏன்னா மருந்து என்ன பண்ணுறல. அடுத்து சீரகம். இது வந்து இந்த பாருங்க, சீரகம் 2 ஸ்பூன். அப்புறம் இதை நல்லா இடிக்கணும்.
என்னென்ன போட்ட?
உப்பு, அப்புறம் சீரகம். பூண்டு அதிருது. நல்லா இடிச்சுக்கணும். பார்க்கலாம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க புதுசாக செய்கிறவங்க. ஆனால் நான் அவள் தான் போட்டுக்கிறேன். அப்புறம் ஏதாவது நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது?
அவன் பேசுறது உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சிச்சா? சத்தியமாக எனக்கு புரியல.
எனக்கும்
புரிஞ்சா என்னன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ வந்து பூண்டு எட்டாந்துடுறேன்.
பூண்டு எடுத்துகிட்டு வர போயிருக்கான்.
இப்போ இது என்ன விஷயம்? இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உரிச்ச பூண்டு போடுவோம், உரிக்காத பூண்டும் போடுவோம். 2 பூண்டுமே போடணும்.
நீ முதல்ல பூண்டை கீழே போடாத.
Okay okay. ஏம்மா அந்த மேலே எடுத்துன்னு இருந்தா நம்ம அதே போதில்ல?
எனக்கு தெரியாதுடா, நீ என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. வீடியோ எடுக்க சொன்ன நான் எடுத்துட்டு இருக்கிறேன், அவ்வளோதான்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
நீ சொன்னியா என்கிட்ட?
கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்கம்மா, கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்கன்னு.
ஆ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு 4 பல். இப்போ நல்லா இடிச்சுக்கணும். அடடே, ஐயோ எதை எரியுது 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 எரியுது. என்ன வேறு பயமாகுது, என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியல எனக்கு. பார்க்கலாம் வாங்க.
முன்ன சயின்ஸ் குரூப் படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக கேட்ரிங் படிக்க வச்சிடணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏம்மா
உனக்கு அதில் தான் ஆர்வமாகுது. பேசாமல் கேட்ரிங் படிச்சிடுறியா?
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தானே
சோறாக்குறது கேட்ரிங்.
அம்மா? அதுக்கு நான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டே படிச்சிருவேம்மா.
எனக்கு படிப்பை மறந்து போயிடும் போலக்குது.
இல்லைம்மா, போட்டுருந்துச்சு போட்டுருந்துச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் போடணும்.
என்னடா பண்ண போகிற?
மிளகாத்தூள் போடணுமா?
என்னென்ன போட்ட? உப்பு, சீரகம், அது என்னது பூண்டு போட்டுடுச்சா? இப்போ மிளகாத்தூளா
ஆமாம், இன்னும் மிளகாத்தூள் ரொம்ப டைட் ஆகுது. சுத்தமான மிளகாத்தூள் வீட்லேயே அரைச்சது. என்ன மிளகாத்தூள் போட்டாலும் தான் இது கொஞ்சம் காரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு ஸ்பூன், அவ்வளோதான். அந்த மிளகா ரொம்ப காரமாக இருக்கும். ஆமாம் சரிங்க, ஓரத்தில் இருக்கிறதான் எடுத்துடணும்.
வச்சுட்டேன். அதுக்குள்ள
அம்மா இதுமா இதுமா நானே இடிக்கவே இல்லைம்மா, இப்போதாம்மா ஆரம்பிச்சுக்கிறேன். இப்போ தான் இடிச்சாங்க. ஆமாம், நம்ம பெரிய உரல் ஒன்று வாங்கணுமா? உரல் உரல்
வாங்கிடலாம் வாங்கிடலாம். இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு வேறு மாதிரி ஒன்று வந்துருக்குது இப்போ. இப்படி இப்படின்னு இது பண்ணுறது.
இதே இப்படி இழுத்தா இப்படி இதாகுமே,
அது இல்லைடா, உரல்லே ஒரு மாடல் வந்துருக்குது. நான் ஒரு ஷார்ட்ஸில் பார்த்தேன்.
இப்படி இப்படி பண்ணுறது.
காட்டுறேன், இதை முடிச்சிட்டு பிறகு காட்டுறேன் பாரு.
கீழே இறங்குது, வேற ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து பேசுகிறேன்.
அங்கே பாருங்கள், அந்த 4 பூண்டு வச்சுருக்கேன்ல, அது நான் தான் உரிச்சு வச்சேன்.
யாராவது கேட்டாங்களா?
ஏண்டாப்பா சட்னி கூட நான் நேரம் அரைச்சே முடிச்சிருப்பேன்டா. நீ பண்ணுற இது.
அம்மா நீ பண்ணுறது மிக்சிமா, மிக்சியில் கூட பண்ணலாம். இப்போ உரிச்ச பூண்டு,
உரிக்காத பூண்டு 4 போட்டுக்கிட்டான், உரிச்ச பூண்டு 4 பல்லு போட்டுக்கிட்டான்.
உங்களுக்கு தேவைன்னா
அது நீ சொல்ல, நான் சொல்கிறேன் பாரு.
உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இவ்வளோதான் அவ்வளோ போடணும் இல்லை. சரி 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 சரி.
எனக்கு தூக்கமே வந்துடுச்சுடாப்பா. என்ன டைமு? நைட்டு 8:25 ஆகுது. இவன் வந்து காமெடி பண்ணிகிட்ருக்கான்.
ஆமாங்க
அந்த காமெடியை நான் வந்து வீடியோ வேறு எடுத்துகிட்ருக்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட் சொல்லுங்கம்மா.
சரி, அப்படி நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணதுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஏன்னா ஃபுல்லாக இறச்சிடுக்குது. எங்கள் அப்பா திட்ட போகிறாரு.
இதெல்லாம் நீ தான்ப்பா பெருக்கணும்.
ஆமாம், நான் தான் இருக்கிறேன்.
பெருக்கி சுத்தம் பண்ணிடு, அவ்வளோதான்.
பார்த்தீங்களா? அவ்வளோதான்
அவ்வளோதான். சட்னி அரைஞ்சிருச்சா?
அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைக்க தேவையில்லையா?
இல்லை இல்லை இல்லை, அதுக்கு மேலே இருக்குங்க.
ஏங்க
இந்த பாருங்க, இப்போ எல்லாம் எடுத்து போட்டுடலாம். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களா? எவ்வளோ நினச்சிருக்கேன். இது கழுவணும். கம்மியாக தான் போட்டேன், அதிகமாக இருந்துச்சு பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பயமாக இருக்குது.
அவன் செஞ்ச துவையலா சட்னியா ஏதோ ஒன்று ஊறுகாவா அதை வந்து கொட்டிக்கிட்டான் சாப்பாடு போட்டு.
இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும்.
தக்காளி சாப்பாடு தான் இன்றைக்கி செஞ்சேன், அதுலேயே போட்டுக்கிட்டேன்.
இது என்ன
இப்போ அதில் வந்து ரீஃபண்ட் ஆயில் ஊற்றுறான். இப்போ அவனே சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவான். இது இந்த சமையலுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. நாளைக்கு ஏதாவது உடல் உபாதைனால என்ன எந்த சம்மந்தம் இல்லை. ஐயோ, அதிலே போட்டு பிசையாதா. ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு. என்ன பழக்கம் அது?
சரி சரி,
உடனே போட்டு பிசைகிற அதுலேயே பைத்தியமே. ஃபஸ்ட்டு தனியாக எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் எது ஒன்றும் பண்ணணும். அதுக்குள்ளே சோத்துலேயே போட்டு பிசைகிற.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்கி சாப்பிட்லாம்.
தனியாக சாப்பிட்டு பார்க்கணும். சோத்துல எதுக்கு பேசுன நீங்கள்? தனியாக சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
இப்போ தனியாக நம்ம சாப்பிட்டேன்.
அதை மட்டும் சாப்பிடு, சாப்பாட்டை எதுக்கு கலக்கிற? சாப்பாட்டை கலக்காதடா.
இதை மட்டுமா?
அவனுக்கு பாருங்க, புரியத்துக்கே பல மணி நேரம் ஆகுது கருமா. எப்படிக்குதா?
நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆ,
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
இது ட்ரை பண்ணி பாருங்க வீட்டில்.
ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணுறதாம்மா, ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, good night, bye.